சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் சாக்லேட் சிப் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இதுக்கு நூறு கிராம் Butter எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து உருக்கி எடுத்துக்கணும். ஸோ ப்ரௌன் ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ சுகரும் ப்ரௌன் சுகரும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உருக்கி வச்ச பட்டரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது எக்கோடையும் பண்ணலாம், எக் இல்லாமையும் பண்ணலாம். இப்போ வனிலா எசன்ஸும் ஒரே ஒரு முட்டையை மட்டும் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணணும். நல்லா க்ரீமியாக வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் மைதா, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நல்லா திக்காக தான் இருக்கணும் மாவு. இப்படி ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அந்த Butter எல்லாம் வந்து செட் ஆகும். அப்போ தான் நம்ம வந்து அவனில் வைக்கும்போது அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டோம். ஸோ இதை பால்ஸாக பிடிச்சிட்டு மேலே சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் வச்சுட்டு ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி டிகிரியில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.